நாம குண்டாகிறதுல ஒரு முக்கிய காரணி ட்ரைகிளிசரைடு அப்படின்னு சொல்லப்படுற கெட்ட கொழுப்பு. இந்த ட்ரைகிளிசரைடுடைய மெட்டபாலிசம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ட்ரைகிளிசரைடு அப்படின்றது ட்ரை பிளஸ் கிளிசரைடு, அதாவது 3 கொழுப்பு அமிலங்கள் ஒரு கிளிசரால் 3 பாஸ்பேட், இது சேர்ந்தது தான் ட்ரைகிளிசரைடு அப்படின்ற கெட்ட கொழுப்பு. இப்போ ஒருத்தர் நார்மல் டயட்ல என்ன பண்றாருன்னா, மாவு சத்தும் கொழுப்பும் சேர்த்து சாப்பிட்றாரு. அப்போ அந்த கொழுப்பு என்னவா மாறுது அப்படின்னா, அதோடைய மெட்டபாலிசத்தினால கொழுப்பு அமிலமா மாற ஆரம்பிக்குது. நம்ம கொழுப்பை எனர்ஜியா கன்வெர்ட் பண்றதுக்கு எந்த முயற்சியும் எடுக்கிறது இல்லை. என்ன காரணம்னா, நம்ம சாப்பிட்ற மாவு சத்தே முழுசா எனர்ஜியா கன்வெர்ட் ஆகாம அது திரும்பி வந்து தான் கொழுப்பா மாறுது. அப்போ இந்த கொழுப்புல சாப்பிட்ட கொழுப்பு அமிலம் கொழுப்பா போய் செல்லுக்குள்ளர சேருது. இப்போ இந்த மாவு சத்துல இருந்து வர்றது கிளிசரால் 3 பாஸ்பேட். இந்த கிளிசரால் 3 பாஸ்பேட்டும் இந்த கொழுப்பு அமிலங்களும் சேர்ந்து ட்ரைகிளிசரைடா நம்ம செல்லுக்குள்ளர சேர ஆரம்பிக்குது. அதே நேரத்தில் பேலியோ டயட்ல நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா, மாவு சத்தை சுத்தமாக நிறுத்திடுறோம் அல்லது ரொம்பவும் கம்மியாக சாப்பிட்றோம். அந்த மாதிரி நேரங்களில் நம்ம கொழுப்பு நிறையா தான் சாப்பிட்றோம். அந்த கொழுப்பு அத்தனையும் ட்ரைகிளிசரைடா மாறுறதில்லை. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொழுப்புல இருக்கிற மெட்டபாலிசம் கொழுப்பு அமிலங்களாக மாறுது. ஆனால் அது ட்ரைகிளிசரைடா மாறுறதுக்கு உண்டான கிளிசரால் 3 பாஸ்பேட் நம்ம மாவு சத்தை எடுத்தால் தான் கிடைக்கும். நம்ம மாவு சத்து ரொம்பவும் கம்மியாக எடுக்கிறதுனாலையோ இல்லை நிறுத்துறதுனாலையோ நாம் கொழுப்பாக சாப்பிட்றதுனால ஏற்படுற மெட்டபாலிக் சேஞ்சஸ் மாறி அதில் உள்ள கொழுப்பு அமிலங்கள் ட்ரைகிளிசரைடாக மாறுறதில்லை. சிம்பிளாக எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, பேலியோ டயட்டில் நாம் சாப்பிட்ற சாப்பாடு ஏன் கெட்ட கொழுப்பாக மாறுறதில்லை அப்படின்னா, அது கெட்ட கொழுப்பாக மாறுறதுக்கு உண்டான கிளிசரால் 3 பாஸ்பேட் கிடைக்கிறது இல்லை. அந்த கிளிசரால் 3 பாஸ்பேட் எங்கே கிடைக்குது அப்படின்னா, மாவு சத்துல இருந்து தான் கிடைக்குது. அதனால தான் பேலியோ டயட்டில் சீட்டிங்லாம் பண்ணாதீங்கன்னு தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கும். இதனால பேலியோ டயட்டில் என்ன நடக்குது, இந்த கொழுப்பு அமிலங்கள் கீட்டோன் பாடிஸாக மாறி நம்ம உடம்புக்கு சக்தி கொடுக்க ஆரம்பிக்குது. சாதாரணமாக என்ன நடக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டில் இருக்கிற சர்க்கரை அது எரிஞ்சது போக கல்லீரல் சேமித்த கிளைகோஜன் எரியணும், அப்புறம் அது சேமித்த ட்ரைகிளிசரைடு எரியணும். இதெல்லாம் தொடர்ந்து நடந்தால் மட்டும்தான் நம்ம குண்டாகாமல் ஒரு ஆரோக்கியமான உடல் எடையோட ஆரோக்கியமான வாழ்வு முறை வாழ முடியும். ஆனால் என்ன நடக்குது, நம்ம சாப்பிட்ட சாப்பாட்டில் இருக்கிற சர்க்கரையை நம்மளால் முழுசாக எரிக்க முடியல. ஏன்னா நம்ம தொடர்ந்து மாவு சத்தாக சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறதுனால கல்லீரல் சேர்த்த கிளைகோஜனையும் நம்ம எரிக்கிறது இல்லை, அதையும் தாண்டி சேர்த்து வைக்கப்பட்ட ட்ரைகிளிசரைடையும் எரிக்க முடியறது இல்லை. ஆனால் இது பேலியோ டயட்டில் அப்படியே ரிவர்ஸில் நடக்குது. பேலியோ டயட்டில் நம்ம மாவு சத்தை தவிர்க்கிறதுனால கொழுப்பு அமிலங்கள் நிறைய எரிய ஆரம்பிக்குது. அதோடு சேர்ந்து உடம்புல சேர்த்து வைக்கப்பட்ட ட்ரைகிளிசரைடும் எரிய ஆரம்பித்து நமக்கு உடல் எடை குறைஞ்சு ஒரு ஆரோக்கியமான உடல் எடையை அடைகிறதுக்கு உதவி செய்யும். மாவு சத்து அதிகமான உணவு முறையில் ட்ரைகிளிசரைடு சேர்க்கை, அடிப்போஸ் டிஷ்யூஸில் போய் கொழுப்பு படிகிறது, இதெல்லாம் நிறைய நடக்குது. அதுவே பேலியோ டயட்டில் இது எதுவுமே நடக்காம ரொம்ப அழகா கொழுப்பு எனர்ஜியா எரிஞ்சு போகுது. இந்த பகுதியில் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, ட்ரைகிளிசரைடு உருவாகிறதுக்கு முக்கியமான காரணம் மாவு சத்திலிருந்து கிடைக்கிற கிளிசரால் 3 பாஸ்பேட். ஸோ கொழுப்பும் கிளிசரால் 3 பாஸ்பேட்டும் சேர்ந்து சாப்பிட்டோம்னா அது ட்ரைகிளிசரைடாக தான் கன்வெர்ட் ஆகும். ஸோ ட்ரைகிளிசரைடை நம்ம சேர்க்காம பார்த்துக்கணும் அப்படின்னா நம்ம ரொம்ப ரொம்ப முக்கியமாக புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், மாவு சத்து சாப்பிட்றத நிறுத்தணும் அல்லது குறைக்கணும்.